வணக்கம். கம்பீரமான மலைகள் நிறைந்த பகுதிகள், அழகான நதிகள் ஓடும் பிரதேசங்கள் போன்றவற்றைக் கடந்து ராமர், லக்ஷ்மணன், சீதை ஆகியோர் காட்டில் முன்னேறிக் கொண்டிருந்தார்கள். அப்போது சீதை ராமரைப் பார்த்து மிகவும் அமைதியுடன் சில வார்த்தைகளைப் பேசத் தொடங்கினாள். மிகவும் நல்ல மனிதர்கள் கூட சந்தர்ப்ப சூழ்நிலைகளின் காரணமாக தங்களையும் அறியாமல் தர்மத்துக்கு விரோதமான பாதையை அடைந்து விடுகிறார்கள். விருப்பத்தினால் ஏற்படும் விளைவுகளைத் தவிர்ப்பதால் மட்டுமே இந்த நிலையிலிருந்து ஒரு மனிதன் தப்ப முடியும். விருப்பத்தினால் விளைகிற தவறுகள் மூன்று. பொய் பேசுதல், பிறர் மனைவியை அடைதல், விரோதமின்றியே ஒருவனைக் கொடுமைக்குள்ளாக்குதல் என்ற இந்த மூன்றில் முதல் குற்றமாகிய பொய் பேசுதல் என்பது உங்களை என்றும் தீண்டப் போவதில்லை. பிறர் மனைவியை மனதாலும் நீங்கள் நினைக்கப் போவதில்லை. தர்மமும் சத்தியமும் உங்களிடம் நிலை பெற்றிருக்கின்றன. தந்தையின் சொல்லை மதிப்பதிலும் சொன்ன சொல்லைக் காப்பாற்றுவதிலும் உங்களுக்கு நிகரான ஒருவரைப் பார்க்க முடியாது. நீங்கள் இந்திரியங்களை வென்றவர் என்பதால் இந்த நேர்மையான குணங்கள் உங்களிடம் இயல்பாகவே அமைந்திருக்கின்றன. சீதை மேலும் தொடர்ந்தாள். ஆனால் விரோதமின்றியே மற்றொருவரைக் கொடுமைக்குள்ளாக்குவது என்கிற தவறு உங்களைச் சார்ந்து விடுமோ என்று நான் அஞ்சுகிறேன். தண்டக வனத்தில் வாழ்கிற முனிவர்களைப் பாதுகாப்பதற்காக அவர்களைத் தொல்லை செய்கிற அரக்கர்களை அழித்து விடுவதாக நீங்கள் அவர்களுக்கு உறுதியளித்திருக்கிறீர்கள். இதைச் செய்து முடிப்பதற்காக உங்களுடைய இளைய சகோதரருடன் ஆயுதமேந்தி முன்னேறிக் கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் நடத்தை என் மனதில் கவலையைத் தோற்றுவிக்கிறது. அசுரர்களை அழிக்கிற எண்ணத்துடன் தண்டகவனம் நோக்கி நீங்கள் முன்னேறுவது முறையான செயலாக எனக்குத் தெரியவில்லை. நான் இப்படி நினைப்பதற்குக் காரணத்தைச் சொல்கிறேன். தயவு செய்து கேளுங்கள். தீயின் அருகில் வைக்கப்படுகிற எரிபொருள் அந்த அக்னியின் வேகத்தை வளர்க்கிறது. சத்திரியனுக்கு அருகில் வைக்கப்படுகிற வில் அவருடைய சூரத் தன்மையை வளர்க்கிறது. ஆயுதங்களைக் கையில் ஏந்திய பிறகு ஒருவன் அமைதியை நாடுவது கடினம். முனிவர்களும் கூட இதற்கு விலக்கல்ல என்பதை விளக்குகிற ஒரு நிகழ்ச்சியைக் கூறுகிறேன். முன்னொரு காலத்தில் உண்மையைப் பேசுபவரும் தூய்மை உள்ளவருமான ஒரு முனிவர் பறவைகளிடமும் மிருகங்களிடமும் கூட கருணை காட்டி வாழ்ந்து வந்தார். அவருடைய மேன்மையான தவத்துக்கு இடையூறு செய்ய விரும்பிய இந்திரன் ஒரு போர் வீரனின் உருவத்தைத் தாங்கிக் கொண்டு அந்த முனிவரின் ஆசிரமத்துக்குச் சென்றார். தன்னிடம் இருந்த பேரொளி வீசுகிற கத்தியை அவர் முனிவரிடம் கொடுத்து தனக்காக அதைப் பாதுகாத்து வந்து பிறகு தான் கேட்கிற போது தன்னிடம் அதைத் திருப்பித் தருமாறு கேட்டுக் கொண்டார். முனிவர் சம்மதித்தார். அன்றைய தினத்திலிருந்து அந்தக் காட்டில் அங்கு அவர் எங்கு சென்றாலும் அந்தக் கத்தியை இழந்து விடக்கூடாது என்பதற்காக அதைக் கையில் எடுத்துக் கொண்டே போனார். தவம் செய்யும் போது அந்தக் கத்தி அவர் பக்கத்திலேயே இருந்தது. அவர் பழங்களையும் கிழங்குகளையும் சேகரிக்கச் சென்றபோது அவருடனேயே கத்தி எடுத்துச் செல்லப்பட்டது. அவர் நீராடும் போதும் அது நீர்நிலையின் அருகிலேயே வைக்கப்பட்டது. கத்தியைப் பார்த்துப் பார்த்து முனிவரின் மனம் கொஞ்சம் கொஞ்சமாக திசை மாறியது. தன்னுடைய கடமைகளிலிருந்து அவர் தவறத் தொடங்கினார். கத்தியின் சக்தியில் நம்பிக்கை பிறந்ததால் அவர் மனதில் கொடுமை குடிகொண்டது. அவர் கொடியவரானார். அதன் விளைவாக நரகத்தில் வீழ்ந்தார். ஆயுதத்தின் நட்பு ஒரு துறவியையும் கூட கொடுமையுடையவனாக மாற்றிவிடக்கூடும் என்று விளக்குகிற கதை இது. முனிவரின் கதையைக் கூறிவிட்டு சீதை மேலும் தொடர்ந்தார்.
ஆயுதத்தின் சேர்க்கை தீயோடு கூடி நிற்பது போன்றது. நான் உங்களுக்கு போதனை செய்ய முற்படவில்லை. உங்கள் மீது இருக்கும் மரியாதையின் காரணமாகவும் அன்பின் காரணமாகவும் நீங்களே அறிந்த விஷயத்தை உங்களுக்கே நினைவுபடுத்துகிறேன். அவ்வளவுதான். உங்களுக்கு குற்றமிழைக்காத அரக்கர்களை அழித்துவிட வேண்டும் என்று நீங்கள் செய்து கொண்டிருக்கும் தீர்மானம் உகந்ததல்ல. தனக்கு தீங்கிழைக்காதவரை ஒரு மனிதன் கொடுமைப்படுத்துவது தகாத காரியமாகும். துன்பத்துக்குள்ளாகிறவர்களை காப்பாற்றுவதற்காகத்தான் சத்திரியன் வில்லேந்துகிறார். ஆனால் காட்டு வாழ்க்கைக்கும் ஆயுதத்துக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது? துறவற வாழ்க்கையை மேற்கொண்டு காட்டுக்கு வந்தவர்களுக்கு சத்திரிய தர்மம் எவ்வாறு பொருத்தமானதாகும்? நாம் வாழ்கிற இடத்தின் தர்மத்தை நாம் கடைப்பிடிப்போம். துறவு வாழ்க்கைக்கு வந்த இடத்தில் ஆயுதம் ஏந்துவது சரியல்ல. அயோத்தியை மீண்டும் சென்று அடைந்த பிறகு நீங்கள் சத்திரிய தர்மத்துக்கேற்ப நடந்து கொள்ளலாம். காட்டில் காலம் கழிக்கிற வரையில் மன்னர் பரம்பரையின் பணிகளை ஒதுக்கி வைத்து துறவற வாழ்க்கையை முழுமையாக மேற்கொண்டவராக நீங்கள் நடந்து கொண்டால் அது உங்களது தாயார்களுக்கும் திருப்தி அளிக்கும். அறம், பொருள், இன்பம், வீடு என்கிற நான்கு நிலைகளுக்கும் அறம்தான் அஸ்திவாரம் போன்றது. இந்த உலகமே தர்மத்தினால்தான் காப்பாற்றப்படுகிறது. உடலை வருத்தி சிரத்தையுடன் தவம் புரிகிறவன் தர்மத்தின் பாதையை அடைகிறான். அந்த நலம் எளிதாக பெறக்கூடியதல்ல. மூவுலகின் இயல்புகளையும் முழுமையாக அறிந்தவர்கள் தாங்கள். பெண்களுக்குரிய ஊசலாடுகிற என் மனதில் எழுந்த எண்ணங்களை கூறிவிட்டேன். இதுதான் தர்மம் என்று உங்களுக்கு எடுத்துச் சொல்லும் அருகதை யாருக்கு இருக்கிறது? நீங்களாகவும் உங்களுடைய தம்பியின் ஆலோசனையுடனும் இவ்விஷயத்தை பற்றி சிந்தனை செய்து என்ன தீர்மானத்துக்கு வருகிறீர்களோ அதை செய்யுங்கள். கணவன் மீது இருந்த பக்தியினால் உந்தப்பட்டு சீதை பேசிய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருந்த ராமர் சீதையை பார்த்து பதிலளிக்கத் தொடங்கினார். தர்மத்தை முற்றிலும் அறிந்த ஜனக மன்னரின் மகளே, நீ பேசிய வார்த்தைகள் நீ பிறந்த குலத்தின் பெருமைக்கு ஏற்றவை. நீ கொண்டிருக்கும் பேரன்பை அடிப்படையாக வைத்து நீ பேசினாய். துன்பத்தை அனுபவிப்பவர்களை பாதுகாப்பதற்காகத்தான் சத்திரியன் வில்லை ஏந்துகிறான் என்று நீயே சொல்லிவிட்ட பிறகு நான் மேலும் சொல்ல என்ன இருக்கிறது? தண்டக வனத்தில் கடுமையான தவங்களை மேற்கொண்டு வாழ்கிற முனிவர்கள் என்னிடம் பாதுகாப்பு கேட்டார்கள். கிழங்குகளையும் கனிகளையும் உட்கொண்டு தவத்தையே வாழும் வகையாக மேற்கொண்டு விட்ட அந்த முனிவர்கள் அரக்கர்களால் கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் என்னை பார்த்து எங்களை காப்பாற்று என்று கேட்டுக்கொண்ட போது எனது கடமையை மனதில் நினைத்து நான் அவர்களிடம், பணிய தகுந்தவர்களாகிய நீங்கள் என்னை வேண்டிக் கேட்டுக்கொள்வதால் எனக்கு மன வருத்தம்தான் ஏற்படுகிறது. எனக்கு உத்தரவிட வேண்டியவர்கள் நீங்கள். ஆணையிடுங்கள், செய்து முடிக்கிறேன் என்று கூறினேன். அவர்கள், எங்கள் தவத்தின் பயனாக நாங்கள் பெற்றிருக்கும் சக்தியை கொண்டு அரக்கர்களை அழித்துவிட முடியும் என்றாலும் நீண்ட கால தவத்தின் பயனை இப்படி வீணாக்குவதில் எங்களுக்கு விருப்பமில்லை. ஆகையால் நீயும் உன் இளைய சகோதரனும் எங்களை காப்பாற்ற வேண்டும். காட்டில் இருந்தாலும் கூட நீயே எங்களுக்கு அரசன் அல்லவா என்று கூறினார்கள். அரக்கர்களை அழித்து முனிவர்களை காப்பாற்றுவதாக நான் வாக்களித்தேன். சொன்ன வாக்கு தவற முடியாது. சத்தியத்தை காப்பாற்றுவதற்காக நான் உன்னையும் கைவிடுவேன், லக்ஷ்மணனையும் கைவிடுவேன், என் உயிரையும் விடுவேன். முனிவர்கள் கேட்டிராவிட்டாலும் கூட அவர்களை பாதுகாப்பது என் கடமையே.
அவர்கள் கேட்ட பிறகு அதை செய்யாமல் இருப்பது என்பது முடியாது. நீ நல்ல எண்ணத்தில்தான் பேசினாய் என்பதை நான் உணர்கிறேன். அன்பு வைக்காதவரிடத்தில் யாரும் ஆலோசனை கூறுவதில்லை. தருமத்தின் பாதையில் நடந்து செல்ல நீ எனக்கு வழித்துணையாவாய். நீ கூறிய வார்த்தைகள் உனக்கும் உன் குலப் பெருமைக்கும் உகந்தவையே. ஆனால் நானோ முனிவர்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற கடமைப்பட்டவனாக இருக்கிறேன். இப்படி ராமர் தனது நிலையை விளக்கிய பிறகு அவர்கள் காட்டில் தொடர்ந்து நடந்தார்கள். பல முனிவர்களின் ஆசிரமத்துக்கு அவர்கள் மூவரும் சென்றார்கள். சில இடங்களில் பத்து மாதங்கள், வேறு சில இடங்களில் ஒரு வருடம், மற்றும் சில இடங்களில் நான்கு ஐந்து மாதங்கள் என்று அவர்கள் வாழ்ந்தார்கள். இப்படியே பத்து வருடங்கள் கழிந்தன. இந்த நிலையில் ராமர், லக்ஷ்மணன், சீதை ஆகியோர் சுதிஷ்ணரின் ஆசிரமத்துக்கு திரும்பி வந்து சேர்ந்தனர். அங்கே அவர்கள் தங்கியிருந்த போது ஒரு நாள் சுதிஷ்ணரிடம் ராமர், அகஸ்திய முனிவர் இந்த காட்டில்தான் வாழ்கிறார் என்று சில முனிவர்கள் சொன்னார்கள். இந்த காடோ அகன்று விரிந்து கிடக்கிறது. அவர் இருக்கும் இடம் எனக்கு தெரியவில்லை. அவருடைய ஆசிரமம் எங்கிருக்கிறது என்று தெரிந்தால் என் தம்பியுடனும் மனைவியுடனும் அங்கு சென்று அவரை வணங்க விரும்புகிறேன் என்று கூறினார். சுதிஷ்ணர், நானே உன்னிடம் இது பற்றி கூற நினைத்தேன். அகஸ்திய முனிவரை தரிசிப்பது உனக்கு பெரும் மேன்மையை தரும் என்று கூறிவிட்டு அகஸ்தியரின் ஆசிரமத்தை சென்று அடையும் பாதையை விவரித்தார். சுதிஷ்ணரை வணங்கிவிட்டு அவர் கூறிய வழியில் மூவரும் நடந்து சென்றார்கள்.
இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீனில் வர வீங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை ராமாயண கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.